ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுரக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கிரேவி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு இன்ச்சு பட்டை, நாலு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் மல்லி, தேங்காய், அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் எள்ளு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு பேனில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வர வரைக்கும் இருக்கட்டும். வெங்காயம் தக்காளி ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் நம்ம சொரக்காய் சேர்த்துக்கலாம். சொரக்காய் நீர்க்காய்ங்கிறனால சீக்கிரம் வெந்துடும். இது வெந்த உடனே ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா ரெடி ஆயிரும். அவ்வளோதான், நம்ம சுரக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சமைச்ச சத்துங்க. See you soon. Bye.